ஒரு வாலிப பையன் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு அவங்க முடிவு செய்கிறாங்க. வெளிநாட்டில் ரொம்ப வந்து நம்ம மக்கள் சிறுபான்மையினராக இருப்பாங்க, தமிழர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வந்து திருமண வாய்ப்புகள் இருக்காது. ஈஸியாக வந்து அவங்களுக்குள்ளாக பேசி திருமணம்லாம் பண்ணிக்குவாங்க. நம்ம இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருக்காது. அப்போ ரெண்டு பேரும் நல்ல ஸ்பிரிச்சுவல்னு சொல்லிக்கிறாங்க, ஆவிக்குரிய அனுபவம் உள்ளவர்கள். ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்றாங்க, நாங்கள் திருமணம் செய்து கொள்கிறோம். அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லலை, சபையில சொல்லலை, யாருக்குமே சொல்லலை. இவர்களாக ஒரு நான்கு வருடங்கள் ரொம்ப டீசெண்டா பழகி வருகிறோம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அது உண்மையா பையான்னு தெரியல. ஆனா கடைசியில அந்த பையன், இது வந்து கர்த்தருடைய சித்தம் இல்லை போல் இருக்கு, அதனால நாம பிரிந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்ப இந்த பெண் இவங்களுக்கு ஒரு குழப்பம், இது வந்து கர்த்தருடைய சித்தம் இல்லாட்டி நான் வந்து பிரிந்துருவேன் பிரதர், ஆனா இதுதான் கர்த்தருடைய சித்தமா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியணும். கிட்டத்தட்ட அவங்களுக்கு நான் கவுன்சிலிங் பேச ஒரு மூணு மாதம் ஆகுது. அவங்களால அந்த பிடிமானத்திலிருந்து வெளியில வர முடியல. இவர் நம்மளை வேணான்னு சொல்லிட்டு அந்த பையன் போயிட்டு அப்படி எப்படியாவது அந்த பையனை திருமணம் செய்துதான் ஆகணுங்கிறதுல அந்த பெண் உறுதியா இருக்கிறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க, இது கர்த்தருடைய சித்தம் இல்லைன்னா அது பரவாயில்ல பிரதர், நான் விட்டுருவேன். வாய் மட்டும்தான் சொல்லுது, கர்த்தருடைய சித்தம் இல்லைன்னா பரவாயில்ல, நான் என்ன செஞ்சிடறேன், விட்டுறேன். ஆனால் நடவடிக்கைகள் அப்படி இல்லை. எப்படியாவது நான் திருமணம் செய்து ஆக வேண்டும் என்கிற ஒரு பெரிய எண்ணத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள். கடைசி வரைக்கும் நான் ஒன்னதான் புரிய வைக்க விரும்புறேன். நீங்க உண்மையிலே தேவ சித்தத்தை முதலாவது வைத்திருக்கிறீங்களா, இல்ல அதை சும்மா பேருக்குன்னு கடைசி வச்சிருக்கிறீங்களா? நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அப்பவே இந்த இது சித்தம் இல்லை அப்படின்னா ஓகே, இது கர்த்தருக்கு சித்தம் இல்லை போல் இருக்கு அப்படிங்கிற, ஒருவேளை இது தேவனுக்கு சித்தம்னா அதுவே தேடி வரட்டும்னு சொல்லி போயிருக்கலாம். கர்த்தர் எப்படி வேணாலும் கொண்டு வரட்டும், நான் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி போயிருந்திருக்கலாம். எதற்காக இந்த இடத்துல இதை சொல்றேன்னா, தேவ சித்தம் என்பதை வாயில சொல்லிட்டு மேக்சிமம் மாம்ச இச்சையின்படிதான் நம்ம எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம், இழுத்து கொண்டிருக்கோம். மாம்ச இச்சை தான் அங்கு முதலாவது ஒன்றாய் வந்து விடுகிறது. பேருக்குன்னு அவர்கிட்டே அப்படி சொல்லுவோம் நாம, ஆண்டவரே உமக்கு சித்தம் இல்லாவிட்டால் இதை நடக்க விடாமல் செய்து விடும். நான் போய் நடப்பேன், நான் போய் பழகுவேன், நான் பைக்கில் போவேன், எங்க வேண்டுமானாலும் ஊரை சுற்றி கொண்டிருப்பேன். ஆனால் போறதுக்கு முன்னாடி என் மனசாட்சியை சாந்தப்படுத்துவதற்கு உமக்கு சித்தம் இல்லாட்டி இதை நடக்க விடாதீங்க ஆண்டவரே. இது எப்படி இருக்கு தெரியுங்களா? நான் பழத்தை போய் புசிச்சு நான் சாப்பிடுவேன், உங்களுக்கு சித்தம் இல்லைன்னா நீங்களா வந்து தடுத்துக்குங்க. ஆனா நீ எங்கப்பா போற? நான் பழத்தை புசிக்க தான் போயிட்டு இருக்கிறேன். ஏவாள் இப்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து சென்று பழத்தை புசித்து சாப்பிட்டால் எப்படி இருக்கும்? தேவ சித்தம் எது என்பதை நாம் இன்றைக்கு அறியாமல் சட்டத்தின்படி செயல்படாமல் இருக்கும். ஆகவேதான் வாலிப பிள்ளைகள் பழகும் போது நாம சொல்றோம், நீங்கள் அதை சட்டத்தின்படி கொண்டு போங்க. உங்களுக்கு நல்ல ஏஜ் வந்துச்சுன்னா முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு திறன் இருக்கிறது. அடுத்து எங்க கொண்டு போங்க? உங்க அப்பா அம்மாட்ட கொண்டு போங்க, சபை பெரியவர்களிடத்துல கொண்டு போங்க. இந்த மாதிரி ஒரு பையனை நான் பார்த்திருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு பெண்ணை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ரைட், இது என்ன? எதையும் சட்டத்தின்படி கொண்டு போகும்போது அதிலே சந்தோஷம் இருக்கிறது. அப்படி இல்லாவிட்டால் அங்கு தேவ சித்தம் இருக்காது. தேவ சித்தத்தில் கவலை இருக்காது. அதீத எதிர்பார்ப்புகள், பிரச்சனைகள், தற்கொலைகள், கொலைகள், வெட்கங்கள், அவமானங்கள் இன்றைக்கு மனிதர்கள் மத்தியில் வருவதற்கு காரணம் சந்தோஷத்தை தவறான முறைமையிலே தேடி செல்லுகிறதுனாலே. சோ கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையை வாழலாம், அனுபவிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், சமாதானத்தோடு இருக்கலாம். ஆபத்தில்லாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் தருகிறார். இடரல் இல்லாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் தருகிறார். கவலை இல்லாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் தருகிறார். இதுதான் கிறிஸ்து நமக்கு தருகிற சந்தோஷம். சோ இது நமக்கு ஒரு நிரந்தரமான சந்தோஷமாகவும் இருக்கிறது. சோ தேவ சித்தங்களில் இவையும் ஒன்றாக இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். ஜெபி.